நண்பர்களே, தோழர்களே, இந்தியாவில் மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் கூட கம்யூனிஸ்ட் இயக்கம் மிகப்பெரிய அளப்பரிய தியாகங்களை செய்திருக்கு. அதில் சில முக்கியமான தியாகங்களை மட்டும் உங்களை கவனத்திற்கு கொண்டு வர்றது என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதல் தியாகி பரமசிவம் சிறையில் அவர் வந்து இறந்தார். பிறகு திண்டுக்கல்ல அக்னிஸ் மேரி, கோவை சின்னியம்பாளையம் தியாகிகள், களப்பால் குப்பு, சிவராமன், வாட்டாக்குடி ரணியன், மதுரை மாரி, மணவாளன், தூக்குமேடை பாலு, தில்லைவனம், பொதும்பு புன்னமையா, பொன்மலை தியாகிகள், அன்னை லட்சுமி தோழர் பாப்பாமோனாத் அவருடைய தாயார், ஸ்டேன்ஸ்மில் அம்மாவுடைய படுகொலை, அப்பொழுது நடந்த துப்பாக்கி சூட்டில் பதினோரு பேர் படுகொலை செய்யப்பட்டது. ஹார்வே மில் துப்பாக்கி சூடு நான்கு பேர் மரணம். திருச்சியில் கொடியை காத்ததற்காக சிங்காரவேலருடைய மரணம், வல்லவகுடி பெருமாள், திண்டுக்கல் தவசி தேவர், பரமக்குடி குப்புசாமி, பட்டுக்கோட்டை மாரி, திருப்பூர் ஆஷர்மில் பழனிசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் சேலம் சிறையில் படுகொலை இருபத்தி ரெண்டு பேர் வீரமரணம். கடலூர் சிறை துப்பாக்கி சூடு நான்கு பேர் வீரமரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வால்பாறை துப்பாக்கி சூடு நான்கு பேர் மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சென்னை துறைமுகம் துப்பாக்கி சூடு ஆறு பேர் மரணம். நில சீர்திருத்தம் தேவை என்று சொல்லி தோழர் பிஎஸ்ஆர் தலைமையில் விவசாயிகள் நீண்ட பயணம் போன பொழுது நான்கு பேர் மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மார்க்சிஸ்ட் கட்சி உருவான பிறகு முதல் தியாகி பூந்தாளக்குடி பக்கிரி. எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ரயில்வே போராட்டம் மறியல் செய்த பொழுது ராமசாமி மீது ரயில் ஏறி மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குட்டி ஜெயபிரகாஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று மதுரை சோமு செம்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஒசூர் சக்திவேல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு விக்ரமசிங்கபுரம் குமார் மாணவர் சங்க தோழர், பிறகு குடவாசல் தங்கையன், விருதுநகர் சந்துரு, கடலூர் ஆனந்தன், சிவகங்கை குமார், குமரி பாபு, செல்லையா, சுதாகரன், பெல்லார்மின், தூத்துக்குடி அமல்ராஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மாடக்குளம் கருப்பு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் கோவில்பட்டி அமல்ராஜ், அதே போல் ரெண்டாயிரத்தி மூணில் ஸ்ரீவைகுண்டம் மகாலிங்கம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் கண்டமங்கலம் சுரேஷ், ரெண்டாயிரத்தி பதினாலில் நெல்லை கோபி, பிறகு கீழவெண்மணி தியாகிகள், அதன் பிறகு தோழர் என்வியுடைய படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொழிலாளி வர்க்கத்துக்காக உயிர் நீத்த விவசாய தொழிலாளர்கள் அஞ்சான் நாகூரான் ஞானசேகரன், மதுரை லீலாவதி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் இடுவாய் ரத்தினசாமி படுகொலை செய்யப்பட்டார். அவரை படுகொலை செய்து தூக்கில் தொங்கவிட்ட பொழுது அந்த எதிரிகள், அந்த அயோக்கியர்கள் வந்து என்ன போர்டில் எழுதி தொங்கினாங்கன்னா, உன்னை ஏன் கொலை செய்கிறேன் என்று சொன்னால் சக்கிலியனுக்கு சப்போர்ட் செய்தது, ஆக்கிரமிப்பை அகற்றியது, மீண்டும் பஞ்சாயத்தில் ஜெயித்தது, கம்யூனிஸ்டாக இருப்பது, கிறிஸ்தவனுக்கு சப்போர்ட் செய்தது ஆகிய காரணங்களால் உன்னை கொலை செய்கிறேன் என்று அந்த போர்டை தொங்க விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கில் பள்ளிப்பாளையம் வேலுசாமி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோழர் அசோக். இப்படி தமிழ்நாட்டில் மிக நீண்ட பட்டியல் கம்யூனிஸ்ட் தியாகிகளுடைய பட்டியல் என்பது உண்டு. அந்த தியாகிகளுடைய அந்த தியாகம் என்பதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உயிர் துடிப்புக்கு அடிப்படை என்பது சொல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம். இப்போது நான் கொடுத்த பட்டியல் என்பது ஆவணப்படுத்தப்பட்டது. அதுக்கு வெளியில் என்ன எவ்வளோ இருக்கலாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆவணப்படுத்தப்பட்டது. குறிப்பாக தோழர் என் ராமகிருஷ்ணன் எழுதிய புத்தகம், அதில் வந்து தமிழ்நாட்டு தியாகிகள் பற்றிய பட்டியல் என்பது இருக்குது. மற்ற தியாகங்கள் எல்லாம் வந்து நம்முடைய பல்வேறு ஆவணங்களை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆவணங்களை பதிவு செய்யப்பட்டிருப்பது என்பது மிக முக்கியமானது.